Tamil Nadu மீன்வளத்துறை சார்பில் தமிழ்நாடு மீன் திருவிழா சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு பிரான் அதான் என்ற தலைப்பில் ஒரு மினி மாரத்தான் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மினி மாரத்தானில் ஓடினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர்கள் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பிராணதான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்கள் ஆண்கள் பிரிவில் முதல் பரிசு சிவசஞ்சய் செவன் ஃபைவ் ஃபோர். திரு சிவசந்தில் அவர். மூத்த குடிமக்கள் பிரிவு திரு சிவசந்தில் அவர்கள் ஒன் செவன் சிக்ஸ். திரு சிவசந்தில் அவர்களுக்கு இது தொண்ணூத்தி ஆறாவது மாரத்தான் என்பது.
தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை மீனவர் நலத்துறை அமைச்சருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துள்ளார். Please give a huge round of applause. நன்றி ஐயா. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை கௌரவிக்க நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துள்ளார். Yes, huge big round of applause. நன்றி ஐயா.
என்னதான் வந்து எப்படியாவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம்
சென்னை தீவுத்திடலில் தமிழ்நாடு மீன்வளத் திருவிழா மே முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த மீன்வள திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் மீன்வள திருவிழாவில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் சமையல் செய்யும் வகையில் ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடல் உணவுகளை கொண்டு, குறிப்பாக இறாலை கொண்டு பலவிதமான பதார்த்தங்களை செய்வதற்கான ஏற்பாடுகளை மீன்வள திருவிழா குழுவினர் ஏற்பாடு செய்துள்ளனர். சென்னை அமிர்தா கேட்டரிங் இன்ஸ்டிடியூட் என்ற பிரபல உணவு கலை பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் அக்க அந்த நிறுவனத்தின் மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையில் இறாலை கொண்டு பல்வேறு விதமான பதார்த்தங்கள் தயாரிக்கும் நிகழ்ச்சி மீன்வள திருவிழாவில் நடைபெற்றது. சென்னை அமிர்தா இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் கேட்டரிங் நிறுவனத்தை சார்ந்த ஏராளமான மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறாலை கொண்டு பல்வேறு விதமான பதார்த்தங்களை செய்து அசத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டன.
ஒரு பெரிய applause பண்ணிடலாம். So nice, thank you. Okay guys, our Chennai Fish Seafood Show and Prawn Fest twenty twenty-five. The first day, our Chennai Amirtha's, the cooking competition, the prawn cooking competition, the first winner is Bharat. Actually வந்து பரதோட டிஷ் வந்து சொல்லியே ஆகணும். அவங்க வந்து ரா மேங்கோ மேக் பண்ணி சீசனுக்கு ஏற்ற மாதிரி கிராப் பண்ணிருக்காரு ப்ரான்ல கலந்து. சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரையல் பார்த்தேன், செகண்ட் டைம் நீங்க இதெல்லாம் மேக் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிளேவர்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட். ஸோ அதுக்கான டைமிங் எல்லாமே வந்து உங்களுடைய செஃப் சொல்லுவாங்க. நீங்க அதை ஃபாலோ பண்ணி நீங்க சண்டே இங்கே வர. Okay, congratulations you all, thank you. So இப்போ ரெஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஸ்டேஜ்க்கு வாங்க ப்ளீஸ்.